Yeah.
Welcome to Rapid Maths Tamil channel. தற்காலிக இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களுக்கான அறிவிப்பு, புதிய அறிவிப்பு தற்போது வெளியாக இருக்குது. ஸோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை ஆதிதிராவிடர் நலப்பள்ளியில் தற்காலிக இடைநிலை ஆசிரியர் பணிகளுக்கு விண்ணப்பிக்கலாம்ன்றதை மாவட்ட கலெக்டர் அறிவுகளுடைய அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆசிரியருக்கான அனைத்து தகவலும் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ விண்ணப்பங்களை கொடுப்பதற்கான கடைசி தேதி பார்த்திங்கன்னா பத்தொன்பதாம் தேதி மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள்ளன்றதை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த தற்காலிக இடைநிலை ஆசிரியர் பணிகளுக்கான விண்ணப்பத்தை பார்த்திங்கன்னா சென்னை மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தின் ரெண்டாவது தளத்தில் உள்ள ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தில் விண்ணப்பங்களை நேரடியாகவும் பதிவு தபால் மூலமாக வருகின்ற பத்தொன்பதாம் தேதி மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்குள் அளிக்கலாம் என மாவட்ட கலெக்டர் ரஷ்மி சித்தார்த் செகடே தெரிவித்துள்ளார். ஸோ இது பார்த்திங்கன்னா சென்னை வளசரவாக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு ஆதி திராவிடர் ஆரம்ப பள்ளியில் இரண்டு இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடம், வடபெரும்பாக்கம் அரசு ஆதி திராவிடர் ஆரம்ப பள்ளியில் ஒரு இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடம் என மொத்தம் மூன்று காலி பணியிடங்கள் உள்ளன. காலியாக உள்ள இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை தற்காலிகமாக ரூபாய் பன்னிரெண்டாயிரம் தொகுப்பூதியத்தில் பள்ளிக்கல்வி மேலாண்மை குழு மூலம் நிரப்பப்பட உள்ளது. இதற்கு டெட் முதல் தாள் தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம் என சென்னை மாவட்ட கலெக்டர் ரஷ்மி சித்தார்த் செகடே தெரிவித்துள்ளார். ஸோ இது பார்த்திங்கன்னா இதற்கான தகுதி வந்து டெட் தேர்வு முதல் தாளில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ அதே போல் ஒன்றுக்கும் மேற்பட்ட தகுதியுடையவர்கள் இதற்கு விண்ணப்பித்தால் பார்த்திங்கன்னா அருகில் பள்ளிகளுக்கு அருகில் யார் இருக்காங்களோ ஸோ அவங்களுக்கு முன்னுரிமை அளிப்பாங்க. அதே போல் அது மாதிரி இல்லை, தேர்ச்சி பெற்றவர்கள் இல்லைன்னா அதுக்கு அடுத்ததாக யார் வந்து விண்ணப்பித்திருக்காங்களோ அவங்களுக்கு இந்த பணி வாய்ப்புன்றது கொடுக்கப்படும். மாதம் பன்னிரெண்டாயிரம் ரூபாய். ஸோ அதால் அனைவருமே இதற்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்திருங்க. அடுத்தடுத்த தகவலை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.